பெண்ணியம் அப்படிங்கிற பேர்ல கண்ணியம் கெடுக்கிற படம் பேட் கேர்ள் டீசர் குவியிற கண்டனங்கள். தமிழ் சினிமா எதை நோக்கி போகுது அப்படின்னு தெரியல. வருஷத்துக்கு 200 படங்களுக்கு மேல வருது. இதுல 10% கூட தேர்றது கிடையாது. ஒரு பக்கம் ரத்தம் தெறிக்கக்கூடிய வன்முறை காட்சிகள் கொண்ட படங்களும், இன்னொரு பக்கம் ஜாதி ரீதியான பிரிவினையை தூண்டக்கூடிய படங்களும் அதிகமா வர ஆரம்பிச்சிருக்கு. இதை தவிர்த்து ஆபாசமான குப்பை படங்கள் தனி ரகம். ஏற்கனவே இருட்டு அறையில முரட்டு குத்து, 90 ml மாதிரியான ஆபாச கலாச்சார சீரழிவு படங்கள் வெளியாகி சர்ச்சைகளை சந்திச்சுது. இப்போ பெண்ணியம் பேசுறோம் அப்படிங்கிற பேர்ல ஸ்கூல் மாணவர்களையும் மாணவிகளையும் சீரழிக்கக்கூடிய விதமா பேட் கேர்ள் அப்படிங்கிற ஒரு பேட் படம் வெளியாக போகுது. இந்த படத்தோட வண்டவாளம் டீசர் மூலமா தண்டவாளத்துல ஏறி இருக்கு. சமீபத்துல வெளியான இந்த டீசர்ல ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவியா நடிச்சிருக்கக்கூடிய நாயகி அஞ்சலி சிவராமன் அப்படிங்கிறவங்க ஸ்கூல்ல கிளாஸ் லீடரா இருக்கிறத விட பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறது தான் மாஸ் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பார்ட்டிக்கு போறது, தண்ணி அடிக்கிறது, செக்ஸ் வச்சுக்கிறது அப்படின்னு சகலமும் செய்யறாங்க. அவங்க குழுவுல ஒரு பொண்ணு எல்லா ஆண்களையும் கொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இன்னொருத்தங்க ஆண்கள் கூட செக்ஸ் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுல பெற்றோர் கண்டிச்சா நீ எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றியோ நான் அதைத்தான் செய்வேன், என்ன தடுக்க நினைச்சா அந்த பையன் கூட ஓடி போயிடுவேன், தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு மிரட்டக்கூடிய காட்சிகளும் டீசர்ல இருக்கு. 2 நிமிஷம் டீசர்லயே இந்த மாதிரி கன்றாவியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா மொத்த படத்துல இன்னும் என்னென்ன சொல்லி தொலைச்சிருக்காங்களோ தெரியல. டீசர்ல வரக்கூடிய கதாநாயகி பிராமண பொண்ணோட பேச்சு வழக்குல பேசுறாங்க. சில குறியீடுகளும் அதை குறிப்பிடுறது மாதிரி காண்பிக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒரு டீசர் வெளியானதும் எதிர்ப்பு அலைகள் கிளம்பி இருக்கு. இந்த படத்தை வலைதளங்கள் முழுக்க கழுவி கழுவி ஊத்திட்டு வராங்க. பெண்ணியம் பேசுறோம் அப்படின்னு ஏன் இந்த மாதிரியான படங்களை எடுக்கிறீங்க அப்படின்னு இந்த படத்தை தயாரிச்சிருக்கக்கூடிய தமிழ் இயக்குனரான வெற்றிமாறன் அப்புறம் ஹிந்தி இயக்குனர் அனுராக் கஷ்யப் இவங்களையும் இந்த படத்தோட டீசரை அவங்களோட எக்ஸ் தளத்துல பகிர்ந்து பாராட்டுன இயக்குனர் ப. ரஞ்சித் அப்புறம் நடிகர் விஜய் சேதுபதி மாதிரியானவங்களையும் கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்தை இயக்கி இருக்கிறது ஒரு பொண்ணு. அவங்க பேரு வர்ஷா பரத். இந்த படத்தோட டீசர் வெளியீட்டு விழாவில் அவங்க பேசும்போது, பொண்ணு அப்படின்னா ஒரு பூ, பத்தினி, தெய்வம், தாய்மை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் தூக்கி சுமக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அங்கிருந்தவங்க கைதட்டி ஆரவாரமும் பண்ணியிருக்காங்க. ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கேவலமான படங்களை காட்டி கொடுக்காதீங்க, நம்ம நாட்டுக்கு பேட் கேர்ள் மாதிரியான படம் தேவையில்லை, இது பெண்ணியம் இல்ல அப்படின்னு நிறைய பேரு கண்டனங்களை குவிச்சிட்டு வராங்க.